இந்த பன்னீர் மசாலா வேலை வாக்குதா? ஆ,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நிறைய பேர் பன்னீர் மசாலா எப்படி பண்றது எப்படி பண்றதுன்னு உங்களுக்கு தெரியாம கிடையாது. ஆனா சாந்தாக்கா ஸ்டைல்ல எப்படி பன்னீர் மசாலா வைப்பீங்கன்னு கேட்டீங்க. நாங்க சமையல் எப்படி பண்ணுவோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
தெரிஞ்சும் நீங்கள் நிறையா பேர் என்கிட்ட கேட்குறீங்க, அதுக்கு பெரிய சல்யூட்டு.
அதுக்குதான் இந்த ஃபர்ஸ்ட் சிரிப்பு.
ஆ, அதுக்கு தான் பெரிய சல்யூட்டு. பன்னீர் மசாலா சாப்பிட்டப்ப எப்படி இருந்துச்சு உண்மையை மட்டும் சொல்லுங்கள்.
சா- சாப்பிட்டப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, பன்னீர் மசாலா சூப்பரா இருந்துச்சு. ஆனா அது எங்க ஸ்டைலுக்கு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பாக்குற எல்லாருக்குமே அந்த ஸ்டைல் பிடிக்கும், எல்லாருக்குமே அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நாங்க ஸ்டை- எங்க ஸ்டைல்ல நாங்க இப்படித்தான் வைக்கிறோம், அதைத்தான் எப்படி வைக்கிறோம்ன்றதை தான் இந்த வீடியோல காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோ பார்த்துடலாம்.
வாங்க ஒரு பன்னீர் மசாலா பண்ணிடுவோமா? வாங்க. அதுக்கு நான் சட்டியை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுறேங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இந்த நெய் நல்லா சூடாகட்டும். நெய் சூடாயிடுச்சு. இப்போது நான் கொஞ்சமாக ஒன்றரை ஒன்றேகால் ஸ்பூன் மிளகா பொடி போடுறேங்க. அரை ஸ்பூன் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்க்குறேங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. இதை நல்லா ஒரு பெரட்டு பரட்டி விடுவோம். இது இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா நெய்யிலே வதங்கட்டும். இப்போ நம்ம இப்போ இந்த பன்னீரை இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம், கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம இறக்கிக்குவோம். திருப்பி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு இறக்கிக்குவோங்க. நம்ம பொரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்குவோம். ரொம்ப நேரம் குக்கானா லப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்குவோங்க. சிலர் எண்ணெயில் பொரிப்பாங்க, நான் நெய் ஊற்றி தான் பொரிக்கிறேன். நெய்யில் பொரிச்சா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக. இது பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்குவோம். இப்போ இந்த நெய்யிலேயே ஒரு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் பூ, இது எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா அப்படி கிண்டிடுவோம். நான் ரெண்டு குட்டி வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி தக்காளியும் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கட்டும். இது கூடவே கடலை மாவு சேர்க்குறவங்க இருப்பாங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து வதக்குறவங்க இருப்பாங்க. கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக நான் கடலை மாவு சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அதோட ருசியும் கொஞ்சம் மணமும் நல்லா இருக்குங்கிறதுக்காக நிறையா பேர் சேர்த்துக்கிறாங்க. நாங்கள் சேர்க்கலைங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். இது கூட ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடியும் போடுறேங்க. ஒரு ஸ்பூன் ஜீரக பொடியும் கொஞ்சோண்டு கரம் மசாலையும் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இது கரம் மசாலா நான் கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு அந்த அதோட டேஸ்ட்டு எங்கள் வீட்டில் அவ்வளோவா பிடிக்காதனால நான் லைட்டாக மணத்துக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கி விடுவோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொடியெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தயிர் இதையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தக்காளி இந்த பேஸ்ட் இதில் சேர்த்துக்குவோம். நம்ம தக்காளி வதக்காதனால பச்சையாக அரைச்சி ஊற்றுறனால கொஞ்சம் நேரம் இது நல்லா இருந்து வேகணுங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா வேகட்டுங்க. நல்லா கலக்கி விட்டு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொடியெல்லாம் போட்டு வேக வச்சுருந்தது அந்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சோண்டு வெல்லம் அதில் சேர்த்துக்கிறேன், ஒரு பிஞ்சு. நீங்கள் வெல்லம் இல்லைன்னா ஜீனி சேர்த்துக்கிட்டாலும் போதும். நான் வெல்லம் இருந்தனால வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நல்லா கிளறி விடுவோம். நம்ம அந்த பொடியெல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி கடலை மாவு இருந்து நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் கூடி திக்னஸ் கிடைக்கும், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது எப்படி கிடைக்குதோ அந்த ஒரு கிரேவியோட டேஸ்ட்டு கிடைக்கும். என்கிட்ட கடலை மாவு இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. சேர்க்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தக்கன கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட போகிறேன், எங்களுக்கு அதிகம் வேண்டாம். சப்பாத்திக்கு மட்டும்தான் நான் எடுக்க போகிறேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பன்னீர், அதான் இதில் சேர்த்துக்கிறேங்க. பன்னீர் நம்ம மொதல் கா வறுக்கும்போது சொன்ன மாதிரி அதிக நேரம் குக்காக வேண்டாம். குக்காகனா கொஞ்சம் லப்பர் மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நேரம் குக்காக விட்டி நம்ம மாற்றிக்குவோம். இது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க.
நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் அதை பொரிச்செடுத்தோம். இப்போ இந்த சாருக்கு கொஞ்சமாக தேவைக்கு தக்கன உப்பு போடுறேன். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு இது கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போடுறேங்க, ஒரு வாசத்துக்காக. இதை கிளறி விட்டுறேங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோங்க. இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேங்க. மல்லித்தழை தூவி அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் சப்பாத்தி எங்கள் வீட்டில் மட்டும் எனக்கு சரிப்பட்டே வரமாட்டேங்குது. பாக்கி வெரைட்டி ரைஸ்லாம் ஒரு விதம் ஓகேயாக செஞ்சுருவேங்க. சரி, பன்னீர் மசாலா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.